ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்தால் காதல் வாழ்க்கை சிறப்பாக மாறும், குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும், இன்றைய தினம் பிசினஸ் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதனால ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட ரீதியான நல்ல ஒரு வழிகாட்டுதல்கள் தினசரி நமது rasi palangal, பொதுவான rasi palangal மூலமாக உங்களுக்கு தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறுங்க. ரெண்டாவது எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த ரெண்டுக்காக நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. mesham முதல் meenam வரை அனைத்து ராசிகளுக்கு உண்டான rasi palangal தனித்தனி வீடியோவில் தனித்தனி சேனலில் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய சேனல் இதுவாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்கள் ராசிக்கான லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் சித்தர்கள் வாக்கின்படி வாழ அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பத்தாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி நான்காம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ஏழு கூடிய செவ்வாய் ராசிக்கு ஒன்னாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளது. பதினோராம் இடத்தில் குரு பகவானும் ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுறதுனால இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இப்பொழுது திருமண வாய்ப்புகள் வலுவாக காணப்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமா இன்னைக்கு அமைப்புறதுங்க. எனவே திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். அதற்கு உகந்த தினம் இன்றைய தினம். இந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள் நண்பர்களே. மேலும் உங்களுக்கு அதிகமான நல்ல பலன்கள் எதன் மூலமாக கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் செய்யலாம். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் வியாபார ரீதியாக உங்களது வியாபாரத்தை வலுவாக மாற்ற நீங்கள் கண்டிப்பாக சில முக்கியமான நடவடிக்கைகளை இன்றைய தினம் எடுக்கலாம். உங்களுக்கு திருமணம் அல்லது இதர சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல பலன்கள் தருவதால் அதையும் செய்யலாம் நண்பர்களே. மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கல்வியில் இருக்கிறதுனால படிப்பில் ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது படிப்பில் புதிதாக ஆர்வம் பிறக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான வாக்குவாதங்களும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. அப்படி ஏற்படுத்தினீங்கன்னா சில சர்ச்சையான விஷயங்களை நீங்க தவிர்த்துறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவரிடமிருந்து ஒரு நல்ல தகவல் வந்து உங்களது நல்லெண்ணத்தை இன்னும் மேம்படுத்தக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் அமைக்கிறது. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுக்கு நிதி உதவி செய்ய உங்களது நெருக்கமானவர் ஒருவர் இன்றைய தினம் காத்திருக்கிறார். எனவே அவர் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில உயர்கல்வி படிப்பதற்கான உங்களது கனவுகள் நினைவாகக்கூடிய யோகம் இருக்கு. நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே உயர்கல்விக்கான வாய்ப்புகள் இப்பொழுது சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலகத்துல பணிபுரியுறீங்க அப்படின்னா உங்களது அலுவலக பணிகளிலும் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினம் உங்களால் காண முடியும். இன்றைய தினம் வெளிநாடு தொடர்பான வியாபாரம் செய்பவர்கள் விரும்பிய முடிவுகளை பெறக்கூடிய நல்ல சூழ்நிலை அமைப்பதுங்க. எனவே இன்றைய தினம் தொழிலுடன் தொடர்புடைய உங்களது அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை காரணமாக வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது திறமைகள் முழுமையாக உங்களது துறையில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. ஆனால் உங்கள் மனசுக்கு எது தேவையில்லைன்னு படுதோ அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. அப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த நாள் உங்களுக்கு மிக மிக அப்செட் ஆகக்கூடிய நாளாக உங்களுக்கு மாற்றிவிடும் என்பதால் இன்றைய நாள் நீங்கள் கண்டிப்பாக உங்களது மனதிற்கு எது உகந்ததோ அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம், மற்றதை செய்ய வேண்டாம். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக ரொமான்டிக்கான ஒரு நல்ல வாழ்வு காத்திருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையின் ரொமான்டிக்கான மறுபாகத்தை இன்றைய தினம் நீங்கள் காணக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறது மூலமாக புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் ஆன் டைம்ல உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையும் நண்பர்களே. எனவே அனைவரும் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் லைட் ப்ளூ கலர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு லக்கேஸ் கலர் அமையும். மேலும் நம்பர் நைன் இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது மீதான தன்னம்பிக்கை இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களது நம்பிக்கை மூலமாக சில மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டடா ரொம்ப ஆர்வமாக காணப்படக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்னைக்கு அமையுது. உங்கள் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையில சில மாற்றங்கள் இன்றைய தினம் நீங்கள் காண முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வாகன பயணங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய நாளாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. பயணங்களில் கொஞ்சம் விழிப்புணர்வு தேவை. இன்றைய தினம் உங்களது பெருந்தன்மையான செயல்பாடுகள் மற்றும் உங்களது பெருந்தன்மையான பேச்சுக்கள் மூலமாக புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. அது உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரும். இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நல்ல நாளாவே அமையுதுங்க. பொறுமையுடன் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகும். என்னென்ன காரியங்கள் நீங்கள் நிறைவேற்றணும்னு நினைக்கிறீங்களோ அனைத்து காரியங்களையும் உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எந்த விதமான விஷயங்களிலும் நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த விஷயத்த உனக்கு இந்த தேதியில் நான் முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாருக்கும் வாக்குறுதிகள் அளிக்கும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு செயல்பட வேண்டியது அவசியம். உங்களால முடியுமா அப்படின்றத ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து அதன் பிறகு நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சில சங்கடங்களை தவிர்த்து விட முடியும் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பட்டன் அழுத்துறவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்கு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். இதன் மூலமாக நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவிகரமாக இருக்கும். மீண்டும் நாளை தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைங்கிற விஷயத்தோட நாளை தினம் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.